தம்பி வாங்க வாங்க வாங்க, கேசிபி தம்பி வாங்க. நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கையா, நல்லா இருக்கேன். இப்பதான் காப்பி குடிச்சேன். சமையல்லாம் என்னன்னு தெரியல. நைட்டு மீன் குழம்பு வச்சாங்க, அதுதான் இப்ப இருக்கும். நைட்டு தான் ஏதாவது ஆக்குவாங்க. அதான் நம்ம லைவ் தான் பாழா போச்சு ஐயா, யாரும் வரல. ஆட்டையும் நானும் போறது இல்லையா எங்கேயும். ரங்கோலி அக்கா வாங்க. சரி, லல்லி அக்கா வாங்க வாங்க, வணக்கம். தனாக்கா வாங்க, வணக்கம். அதான் தம்பி, நான் எங்கேயும் போறது இல்லையா இப்ப எல்லாம். நான் ஒன்றுமே தேவையில்லாம போய் தேவையில்லாத 4 லைவு அவ்வளோதான். 4 live தான், வேற எந்த லைவுமே கிடையாது. 4 live. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நாங்க இருக்கோம். வாங்க தம்பி, வாங்க தம்பி. நல்லாதான் வியூஸ் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் திடீர்னு என்ன ஆயிட்டு, எப்பயும் 2000 3000 அதிகபட்சம் ஒரு 5000 வியூஸ் போனதுயா, அவ்வளவுதான். டக்குன்னு என்ன ஆயிட்டு ஒரு நாள் 10,000 வியூஸ் போயிட்டு ஆச்சரியமா இருந்தது. 10,000 வியூஸ் போச்சு, அப்ப நமக்கு வியூஸ் பிக்கப் ஆகுது போல இருக்குன்ட்டு பார்த்தா அன்னையோட சரிப்பா. அந்த 10,000 வியூஸ் என்னைக்கு போனதோ அன்னையோட சரி, அப்படியே டோட்டல் டிராப். வீடியோ கூட வீடியோ வியூஸ் போக மாட்டேன்ட்டு. நான் அதை பெருசா எடுத்துக்கல. அதனால தங்கம் நான் போடுறேன்னு நான் அலுப்பு பட்டு அப்படியே விட்டுருவேன் தம்பி. எனக்கு நம்ம கடுப்பாகும். அதான் தங்கம் தான் அது பண்ணி நான் போடுறேன் நான் போடுறேன்னு போட்டுட்டு அதுவும் போட்டு போட்டு தான் பார்க்குது பாவம். அனிதா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு பரவாயில்லையா? அப்படி தப்பா தம்பி இருக்கு. இன்னொரு 2 மாசம் ஆகும் போல இருக்கு. அது போதும் நமக்கு. ஆமாம் தம்பி, சும்மா 4 பேர் 5 பேர் வருவாங்க, ஒரு அரை மணி நேரம் போடுவான், அவ்வளோதான். அது கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நான் ரொம்ப நேரம்லாம் போட மாட்டேன். ரொம்ப நேரம் பேச முடியாது, தொண்டையே வலிக்கும். அது தங்கம் எப்படிதான் பேசுறது இல்லை, மணிக்கணக்கா நம்மளாலாம் பேச முடியாதுங்க. அப்படியே கழுத்தை திருப்பி திருப்பிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு. ஓகே அண்ணா, நான் நல்லா இருக்கேன். சீக்கிரம் சரியாயிடும் அண்ணா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. வாருங்கள் வாருங்கள். ஐயோ, வடநாட்டு சேனல் வேற வருது, நம்ம பழக்கமாச்சே. ஹாய் சிஸ்டர், வாங்க. How are you? Family vlog வாருங்கள் வாருங்கள். Hi, how are you? Ranjith bro வாங்க வாங்க, வணக்கம்.
சோறு வந்து அக்கா.
ஜேசிபி தம்பி, ஜேசிபி தம்பி, தங்கம் வர இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அஜிதா, அஜிதா சிஸ் வாங்க, வணக்கம். Taxi boy hi, I am fine. Okay, நன்றி. ம். நந்துவா அக்கா ஐடியில நான் அந்த ஐடியில நீ வந்துட்டியா அப்ப? நந்து காணும், நந்து காணுமே, இன்னும் வரல. ரெண்டு பேரும் சேர்ந்துல வருவீங்க, காணும். நந்து தான் வர்றதில்ல இப்ப எல்லாம் அதிகமா. வர சொல்றேன் அண்ணா. சரிடா சரிடா. நந்துமா ரொம்ப பிஸியா இருக்குது. லைக் டைம் சாகோ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ரஞ்சித் ப்ரோ, ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? வேலைக்கு வந்துட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? கண்ணாடி பார்க்கையில அண்ணாவை எந்த லைவுக்கும் போறதில்ல. ஆமாம் பாமா, பார்த்தேன்டா. எங்கேயுமே காண முடியாது. துவா லைவ் போட்டால் போகும். இப்போ அவன் தான் லைவ் போடுறது இல்லைல்ல. சரண்யாக்கா லைவ் போட்டால் போவோம். அது சரண்யாக்கா வேலைக்கு போயிட்டுதாம்மா, அதுவும் லைவ் போடுறதில்ல, எதுவும் போடுறதில்ல. எப்பயாவது வீடியோவில் வந்து மட்டும் கமெண்ட் பண்ணும் மறக்காம. மெசேஜ் பண்ணியிருக்கேன், வருவா. வாங்க கலையக்கா, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை ரஞ்சித் ப்ரோ, இப்போதான் எழுந்தேன். இப்போதான் காப்பி குடிச்சிட்டு அப்படியே சரி ஒரு லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஹாய் ரஞ்சித் ப்ரோ, வணக்கம். அதான் பூமாலை. அந்த பொம்மை பொம்மை வேணுமாடா? இந்தா எடுத்துக்கோ. இந்த பொம்மை தானே, எடுத்துக்கோ. நலம் ப்ரோ, ரொம்ப நன்றிக்கா, நன்றிக்கா. நல்லா இருக்கீங்களா? ரஞ்சித் ப்ரோ வணக்கம். காலை வணக்கம் சகோதரி, கலை சகோதரி காலை வணக்கம். கண்ணாடி பார்க்கையிலே. ம். ம்.
பொம்மை
அல்ல
பொம்மை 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 பார். சிவப்பு சிவப்பு பொம்மை பார். நீல கலர் மூஞ்சி பொம்மை பார்.
நான்
கருணண்ணா எனக்கு எங்க பொம்மை உனக்கும் வேணுமாய்யா? உனக்கு பெரிய பொம்மை. இதோ பெரிய பொம்மை. உனக்கு பெரிய பொம்மை. இந்த பொம்மை. கண்ணாடி டாக்ஸி பாய் சகோ வணக்கம். கண்ணா இன்னும் நிறைய பொம்மை வச்சிருக்கிறேன். மல்லாக்கா படுக்கப்படும் அந்த பொம்மைய. தூங்கு தூங்கு.
தலையில வைக்கிற பாட்டு யார் சொல்றது போனது?
அஜித்தா எனக்கு தான் பெரிய பொம்மையா? பெரிய பொம்மை எடுத்துங்க.
யார் சொல்றது? தலையில வாயில சொல்றது யார் சொல்ற?
அங்க பெரிய பொம்மை.
தலையில வச்சிருக்கோமா வெளுக்கிற தலையில வச்சுட்டு போறான். அப்படியே உண்மை போறாங்க.
ம்.
தலையில வச்சுட்டு முடியல இடுப்புல தலையில
என்னப்பா தமிழெல்லாம் தூக்க தலைங்க இல்லெல்லாம் தமிழ் தூக்க இல்லெல்லாம் ஒரு இதமா
சத்தமிடாத. ம்.
எங்க கட்டத்தை தலைமையில பறந்து கஞ்சா பறந்துருக்கான்.
தமிழ் அப்பதான்.
ஆ அண்ணா அப்போ அண்ணா அப்போ நந்துக்காடா? நந்துக்கு பொம்மை இருக்குடா, இன்னொரு பொம்மை இருக்கு. அது அது கீழே விழுந்துட்டு நான் எடுக்க சொல்றேன். பக்கத்துல என்ன அண்ணன் சண்டை சத்தம் போட்டு கிடக்குறான்ப்பா. இல்லப்பா, அது நான் பாய் தலைவாணிலாம் புதுசா வாங்கி வர சொன்னேனா, அதை எடுத்து உள்ள வைன்னு சொல்லிட்டேனாமா. அது நான் சொல்லலை, அக்கா சொல்லிட்டுதாம்மா. அதுக்குப்பா டாக்ஸி.
என்னமா?
ப்ளே பண்றது நீ இன்னைக்கு பாரு, உனக்குத்தான் நான் எல்லாம். ஆமா, எல்லா பொம்மையும் உங்களுக்கு தான்.
Excuse me, boss. You have a text message. சொல்லிட்டு கிளம்பு.
நான்சி அக்கா வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அஜிதா. கோகுல் ஹாய். என்ன சொன்னாங்க? டாக்ஸி நாங்க ப்ளே பண்றது நீ வேண்டிக்க பாரு. ஓ, வேடிக்கை பாரு. ஆ. ஜோஸ் வாங்க வணக்கம். அவங்க பேரு நான்சி. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடலக்கா. கண்ணாடி பார்க்கையில ஓ முன்னாடி நான் வாரேன். ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் பேரு சொல்லும் ரோசா பூ. ஏய் இரு, ஏய் ஏய், இரு பொம்மை இரு, போ மல்லாக்க படுத்துக்கடை. அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா? அங்க என்ன சமையல்? அவ்வளோ சாப்பிட்டுருப்பாங்கப்பா தம்பி, மணியாச்சு, பயங்கரமா சாப்பிட்டுருப்பாங்கப்பா.
சோறு வேணுமா வேணாமா? சோறு வேணுமா வேணுமா? காசு வேண்டாம் விடு. வேண்டாம் விடு. காப்பி அது வலிக்காது. காப்பி காது ஊற்றணும். காது ஊற்றும்போது அப்புறம் வலிக்கும். காப்பி.
சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிடவே இல்லைக்கா, இப்பதான் காப்பி குடிச்சேன். காப்பி குடிச்சேன். ரொம்ப நேரம்லாம் லைவ் போட மாட்டேன், அரை மணி நேரம் தான் போடுவேன். அதுக்கு மேலாம் போட மாட்டேன். ஹாப்பி ஃப்ரைட் ஷாப் டேவா? அது ஃப்ரெண்டா ஃப்ரைடா தெரியலையாக்கா. தமிழ்ல படுக்கா, நம்மளை பத்தி தெரிஞ்சு இங்கிலீஷ்ல போட்டியாக்கா. ஃப்ரைட் ஷாப் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டேவா? இன்னைக்கா? என்னப்பா ஒவ்வொரு நாளா சொல்லுறீங்க நீங்க. போய் ஒளிஞ்சுக்கிட்டு பொம்மை ரோசாப்பு தோட்டத்துல.
ம் கரெக்டாக அளவு.
இன்னைக்கா?
எங்க அம்மா
ம்.
அதுக்கு மேலே இறக்கி நம்ம சொல்ல போறோம்.
கண்ணாடி பார்க்கையிலே எனக்கு ஏன் வியூஸ் போக மாட்டது? பாத்துறேன், நீ அதுவா நானான்னு பாத்துறேன். ஒரு நாளைக்கு 10 லைவை போடுறேன், வருதா இல்லையான்னு பார்ப்போம். நிம்மதியா சாமி கூட கும்பிட முடியவில்லை அப்படின்னு ஓடுது. ஃப்ரண்ட்டு அது என்னமோ தெரிலக்கா, ஃப்ரண்ட் டேவோ பேக்கு டேவோ தெரில, யாருக்கு தெரியும். கண்ணாடி விடுவதாக இல்லை. நீயா நானான்னு பாத்துறோம் ஒரு கை. சேம் டு you அக்கா அண்டு சரண் அண்ணா, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. அப்படியா? உங்களுக்கும் சேம் டு you தம்பி. நேத்திருந்து அப்படிதான் யாருக்குமே, நேத்திருந்து இல்லை, எனக்கு ஒரு வாரம் 10 நாளாவே போகல. லாஸ்ட் அந்த 10,000 யூஸ் போனதோட சரி, ஷார்ட் வீடியோவே போக மாட்டேது. 400 500 400 500 எனக்கு போனதே கிடையாது. இப்ப எல்லாம் வெறும் 400 தான், 500 கூட தாண்ட மாட்டேது இப்ப எல்லாம். சரி இருக்கட்டும், எவ்வளவு நாளைக்கு நானும் பாக்குறேன்னு சொல்லி விட்டுட்டேன். Thank you Gokul heart.
நீ எப்படி உனக்கு இல்லாம என்ன பண்ணுவான்?
வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போனேன், எட்டி எட்டி என்ன பாக்குறான்.
Excuse me, boss. You have a text message. சொல்லிட்டு கிளம்பு.
குட் மார்னிங் அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வருது. Excuse me boss. என்ன? ஆமாக்கா, மண்டேல இருந்து எல்லோரும் வேலைக்கு போயிடுவாங்க. சாட்டர்டே மட்டும்தான் ஃப்ரீயா இருப்பாங்க. சண்டே சாட்டர்டே மட்டும்தான் ஃப்ரீயா இருப்பாங்க. ஆமா, பானிபூரி லைவ்ல மட்டும் குறையே மாட்டேது தம்பி. 2000 1000 2000 1000 3000 4000ன்னு இருக்கு. ஏன்? பிரசாத் வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க வீடியோல கமெண்ட் போட்டிருந்தீங்க, பார்த்தேன். வாருங்கள் வாருங்கள். வணக்கம்.
பிரசாத் வாங்க, வணக்கம். வணக்கம். இன்னும் சிறிது நேரம், ஒரு 10 நிமிடம். அப்புறம் நம்ம live கட் பண்ணிடுவோம் தம்பி. ஆள் இல்லைன்னா இப்பயே கட் பண்ணிடலாம், அப்புறமா போடலாம். சரியா? 20 நிமிஷம் ஆகட்டும், கட் பண்ணிடுவோம். ஆள் இல்லாமல் live போட்டுக்கிட்டு இருந்துட்டு தேவையில்லாமல் ஃபோன் தான் சூடாகும், நெட்டு தான் வேஸ்ட் ஆகும். அதனால் 20 நிமிஷம் போட்டுட்டு கட் பண்ணிடுவோம். சாயந்தரமாக போடுவோம். ஆமாம் தம்பி, ஆமாம். இந்த ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும். ஏன்னா ஒரு நிமிஷம் இருக்குது, அது ஆகட்டும், கட் பண்ணி விட்டுருவோம். தங்கம் வந்தானே வேளாங்கண்ணில் போய் நான் live போட சொல்கிறேன். புது மாதா கோயில், பழைய மாதா கோயில் ஒரு 2 மணி நேரம் live போட சொல்கிறேன். பேச வேண்டாம்டா, சும்மா அப்படி ஃபோனை காமிச்சிட்டே போடான்னு சொல்கிறேன். ம் சரிப்பா தம்பி, பாய் பாய். சரியா, பாய் பாய், போயிட்டு வரேன். நான் எங்கே தான் தம்பி போகிறது? இப்படி இப்படி இருக்கும்போது நான் எங்கப்பா தம்பி போகிறது? நான் போக மாட்டேன்யா. பாத்தியா, பயந்துடாத. இப்படி தான் இருக்கிறேன் 4 வருஷமா, 4.5 வருஷமா. பயந்துடாத. நான் போகலையா தம்பி. அக்காவை தான் அழைச்சிட்டு போக சொல்லணும். பயப்படல தம்பி, நீ பயந்துடாத. அதுதான் அண்ணன் காலு. என்னடா ஏதோ காலை கம்பி கம்பியா இருக்கு அப்படின்னு பார்க்காத, அதுதான் காலு. ஆமாம், அப்படிதான் சொல்லியிருக்காங்க, பார்ப்போம். எதுவும் நிலையா சொல்ல முடியாதுல்ல ஐயா. கண்ணாடி நானும் தான் வரேன். வாங்க வாங்க. நீங்க ஆகஸ்ட் மாசம் வர்றீங்களா? வாங்க, எல்லோரும் வாங்க.
எல்லாம் டீமா வந்தாரா? டீமா வருவா. நீங்க டீமா வாங்க. அம்மா கோகுல் வரியா? நானும் ஆக்சிடென்ட் ஆகி டைரி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன் அண்ணா. இது மாதிரி நிறைய பார்த்துருக்குறேன். பயப்படக்கூடாது. நம்ம இதோட தான் 4.5 வருஷங்களை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கை நகருதுப்பா தம்பி. இந்த டைம் வரல, நெக்ஸ்ட் டைம் வரேன் அக்கா. அப்படியா தம்பி? நான் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுவேன்யா. நகமாக்கா வெட்டிடுவேன். இந்த ஹாஸ்பிட்டல் போனால் அந்த நகத்தை வெட்டிட வேண்டியதான். வேறு ஹாஸ்பிட்டல் போனால் நகம் வெட்டிடுவேன். கண்ணாடி பார்க்கையில் பார்த்தீங்களா 3 இன்ச்சு வந்துட்டு, 2.5 இன்ச்சு வந்துட்டு, 2.5 இன்ச்சு.
Excuse me, boss. You have a text message. சொல்லிட்டு கிளம்பு.
சத்யாக்கா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். குச்சி மாத்தடி சாங்கு கேட்டீங்களா? ஐயோ நான் கேட்கலையே. சத்யாக்கா வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Excuse me, boss. You have a text message. சொல்லிட்டு கிளம்பு.
வணக்கம் டு ஆல் ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் தாக்கா இருக்கும் அந்த நகம். சரியாயிடும் தம்பி, சரியாக தானே தம்பி. 4.5 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கு. இல்லைனா அப்பயே கட் பண்ணி எடுத்துருப்பாங்க காலை படக்குன்னு. அது சரியாயிடுங்கிறதுக்காக தான் 4.5 வருஷம் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு உக்காந்துருக்கேன். குச்சி மாத்தாடி சாங்கு யூடியூப்ல, யூடியூப் சேனல் ஆக்டிவ் மியூசிக். அப்படியா? ஓஹோ, ஆமாம், பார்த்துருக்கேன் பார்த்துருக்குறேன். வீடு இல்லாமல் சாலை ஓரங்களில் வசிக்கும் நபர்களுக்கு உணவு அளிக்கும். Okay okay, ஓ ஓகே. ஆமாம், 4 வருஷம் ஆயிட்டு, 4.5 வருஷத்தை கடந்துட்டு. 2019 12/11 இரவு 6:50க்கு படுத்த நான் தான் இன்னும் கிளம்பல. எனக்கு கழுத்து உடஞ்சி 6 மாதம் கஷ்டப்பட்டேன். ஐயோ, அது ரொம்ப சிரமம் தம்பி. கழுத்தெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். நல்ல வேளையா அது வந்து இடுப்புல அடிபடலை எனக்கு. அந்த பாட்டு கேளுங்க ப்ரோ. கேட்டிருக்கேன், நிறைய கேட்டிருக்கேன். இப்போ எல்லாமே ட்ரெண்டிங்கில் அதானே போட்டிருக்காங்க. ஊ ஊன்னு சத்தம் வருவே அந்த பாட்டுல. அந்த பாட்டு தான் இப்போ அதிகமாக பாடிட்டு கிடக்குறாங்க. எல்லாரும் போட்டுட்டு கிடக்கு, டான்ஸ் ஆடிட்டு கிடக்குறாங்க.
இன்னைக்கு விட்டீங்கன்னா ரெடியா இருக்கும். இன்னைக்குனாலும் நம்ம பண்ணி பாரு. நேற்று கேஸு போணுச்சு, நம்ம அந்த கேஸு தான்.
ம்.
அது 1200 என்னமோ இல்லை, அதனால தான் வாங்கினேன்.
எனக்கு பாட தெரியாதுங்க. நான் பாட்டு எனக்கு பாட தெரியாது. அந்த பாட்டு. தமிழ் பாட்டே எனக்கு பாட தெரியாது. அந்த பாட்டு பாடு நான் எங்க பாட?
தம்பி நீனாலும் பாருடா, இவனை வச்சு செல்லு இல்லாததுனால பெரிய தொல்லையா இருக்குடா. அது மாதிரி பார்த்தேன், நான் பார்த்தது ஒன்றும் ஆகலை.
ம். 2 லைன் நான் எங்கெங்க பாரு எனக்கு தெரியாது. எனக்கு சரியாய் ரொம்ப நாளாச்சு. இப்ப நல்லா இருக்கேன். அப்படியா தம்பி? நானும் நல்லா இருப்பேன்யா. ஒரு 2 மாசம். கம்பி எடுத்துருவேன்யா. கம்பி எடுத்துட்டு அப்புறம் அப்படியே மெதுவா அப்படியே மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிருவேன். அடுத்த மாசம் போய் கம்பி எடுக்கணும்யா. போகணும். ம். ஒரு இடத்துலேருந்து பணத்துக்கு வெயிட்டிங். அது பணம் வந்ததுன்னா போயிடுவேன். சரி, தமிழ்ல இருக்கிற பாட்டு பாடுங்க. நான் பாட்டு பாடவா? பாட்டு அப்புறம் நான் பாடுனேன்னா உங்களுக்கு பாட்டே அப்புறம் கேட்குற ஒரு இது இல்லாம போயிடும். வேண்டாம் விடுங்க. ம், ம். எனக்கு பிடிச்ச மொழி தமிழ். எனக்கு தெரிஞ்ச மொழி தமிழ். நான் படித்த மொழி தமிழ். தமிழ் தான். வேற எந்த ஒரு மொழியும் எனக்கு தெரியாது. அந்த இணைப்பு மொழி ஆங்கிலம் கூட எனக்கு அரைகுறை தான். சும்மா பேர் கூட எனக்கு அதிகமா படிக்க தெரியாது. ஏதோ தங்கிலீஷ்ல போட்டா படிப்பேன். நான் படிச்சது 9வது தான். அதனால எனக்கு வந்து தமிழ் தவிர வேற ஒண்ணும் தெரியாது எனக்கு. தமிழ்நாட்ட விட்டு நான் வேற எங்கேயும் போனதில்ல. ம். என் தமிழ் தவிர வேற எதுவுமே தெரியாது எனக்கு. இணைப்பு மொழி கூட எனக்கு தெரியாது. சரியா வராது. தமிழ் கொஞ்சம் தெரியுமா? கத்துக்கோங்க. நான் தமிழ் வந்து கத்துக்குங்க. தமிழ் ஒரு நல்ல பழமையான மொழி தமிழ். எனக்கு தமிழ் தமிழ் தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆங்கிலம்லாம் தெரியாது எனக்கு.
கண்ணாடி பார்க்கையில.
யாரு? வரலாமா? அதெல்லாம் வரலாம்.
சரி, நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி. உங்க பேர் கூட தெரியல எனக்கு. எனக்கு தெரிந்த மொழி தெலுங்கு, கன்னடா. அப்படியா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எனக்கு வேற எந்த மொழியும் தெரியாது. எனக்கு தமிழ் தவிர வேற எந்த மொழியும் தெரியாது. சரி, பாருங்க. பாய். ரொம்ப நன்றி. மிக்க நன்றி. லைவுக்கு வந்த எல்லோருக்கும் மிக்க நன்றி. பாய். சாயந்தரமா லைவ் போடுறேன் வாங்க. பாய் பாய். தம்பி பாய்ப்பா.